உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவார், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயக பெருமான் வீணை வாசிக்கும் காட்சியை நாம் பவானியிலே காணலாம். அன்பர்கள் மனதிலே இந்த கருத்தை நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆவணி ஏழாவது நாள். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கஜமுக சூர சம்ஹார லீலை. திருச்செந்தூர் பெருவயல் தலங்களில் முருகனின் தேர். இளையான்குடி மாறநாயனார் குரு பூஜை. பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, திதி அமாவாசை மதியம் பன்னிரண்டு இருபத்தி ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் நள்ளிரவு இரண்டு இருபத்தி ஏழு வரை. யோகம் அமித சித்த யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாகும். ஒருவர் பிறந்து வளர்ந்து அவரது ஆயுள் முடியும் வரை ஆரோக்கியமாய் வாழ வேண்டும். ஆரோக்கியம் இல்லாத நிலை நமக்கு வருமானால் அல்லல் படுவது நாம் மட்டும் அல்ல, நமது சுற்றத்தார் அனைவருமே அவதிப்படுவார். குறிப்பாக மனைவி மக்கள் நிலை மிகவும் கவலையோடு இருக்கும். இந்த உலகம் ஆண்டவனால் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த உலகத்தில் வாழும் உயிரினங்கள் எல்லாம் இரண்டே வகையான அம்சங்கள் உள்ளன. அதுதான் உயிரும் உடலும். உயிரினங்களின் செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாய் நடப்பது உயிரினத்தால் தான். உயிர் நடத்தும் செயல்பாடுகளை எல்லாம் உடல்தான் ஆதாரமாய் இருக்கிறது. ஆஜா பாகுவான உடலை பெற்றவர்கள் இராணுவம், காவல்துறை சிறந்து விளங்குகின்றன. உலகத்தில் உள்ள உயிரினங்கள் மானிட வர்க்கமே உயர்ந்தது என கருதப்படுகிறது. வேதங்களில் இந்த கருத்துதான் நிலவுகிறது. மானிடராய் பிறந்தவருக்கு அவரவர் செய்த இரு வினைக்கு தகுந்தாற்போல் பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா வகையான நன்மைகளும் தீமைகளும் ஏற்படுகின்றன. நல்லது நடக்கும் பொழுது மிக மகிழ்ச்சியில் இருப்போம், மாறாக நடைபெறும் பொழுது துவண்டு போகும். இது போன்ற நிகழ்வுகள் நம் முற்பிறவியில் செய்த வினைகளால் ஏற்படுகிறது. நமக்கு நடைபெறுகின்ற நன்மை தீமைகள் கிரகங்களின் வழி கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு பரிகாரங்களை இறை வழிபாட்டையும் செய்து வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொள்ள முடியும். கிரகங்களின் வழியிலே எவ்வாறு நன்மை தீமைகள் கண்டறிவது, எவ்வாறு பரிகாரம் செய்து சிறப்படைவது என்பதை காண்போம். நமது உயிரும் உடலும் செம்மையாக இருந்தால்தான் நல்ல முறையில் செயல்பட வேண்டும், செயல்பட முடியும். அவை நன்றாக செயல்படுவதன் வகையிலே ஜாதகம் அமைந்து இருக்க வேண்டும். ஜாதகத்தில் லக்கணம்தான் உயிர் எனப்படும். சந்திரன் உடலாக கொள்ளப்படுகிறது. எனவேதான் உங்களுடைய ஜாதக லக்கணம் உடலாகிய சந்திர லக்கணமும் ஜாதகத்தில் முக்கியமாய் கொள்ளப்படுகிறது. எனவே ஒருவரது லக்கணமும் சந்திரனும் பலம் பெற்றதாய் இருக்க வேண்டும். பலமுள்ள லக்கணத்தை சந்திரனை பெற்றவர்கள் சமுதாயத்தில் மேன்மையான அந்தஸ்தை பெறுவார். ஜாதகத்தில் லக்கணம், சூரியன், சந்திரன் என்று மூன்று அம்சங்கள் வலுவாக அமைந்திருக்க வேண்டும். இதைதான் ஒருவருக்கு விதி நன்றாக இருக்க வேண்டும், மதி நன்றாக இருக்க வேண்டும், கதி நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்வார். லக்கணத்தை கொண்டு ஜாதகத்தை பார்ப்பதை விதி வழி என்றும், சந்திரன் இருக்கின்ற ராசியிலே பார்ப்பதை மதி வழி என்றும், சூரியன் இருக்கின்ற ராசியில் இருந்து பார்ப்பதை கதி வழி என்றும் கூறுகிறோம். விதி, மதி, கதி ஆகிய மூன்றும் சிறப்பாக செயல்பட திங்கட்கிழமை தோறும் நவகிரக சன்னதியிலே சந்திரனுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற நேரத்தில் எல்லாம் விளக்கு ஏற்றலாம். சந்திரனின் நற்பா பலனை அடையலாம். ஒன்பது திங்கட்கிழமை விளக்குகளை ஏற்ற வேண்டும். இரண்டாவது பரிகாரம், கதி வழியும் லக்னாதிபதி சிறப்ப சிறப்பாய் செயல்பட முப்பது நாட்கள் பசுமாட்டிற்கு காலையில் அகத்தி கீரை கொடுத்து வர வேண்டும். மூன்றாவது பரிகாரம், மூன்றும் சிறப்பாக செயல்பட அன்னதானம் ஒன்றே சிறப்பான பரிகாரம். எனவே முடிந்தவரை அன்னதானம் செய்ய வேண்டும். நாளைய தினத்திலே கல்வி ஞானம் வாக்கு வன்மை பெற என்ன செய்ய வேண்டும், அதற்கு உரிய பரிகாரங்கள் என்னென்ன என்பதை நாளைய பதிவிலே நாம் பார்க்கலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற பகுதியும் இதுவே. முதலிலே லக்ன பாவம் பார்த்தோம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், தொடர்ந்து இப்பொழுது ஐந்தாம் பாவத்தை நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். ஐந்தாம் பாவம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குல தெய்வத்தை கண்டறிய ஸ்தானம், நம்முடைய முற்பிறவியை பார்க்கின்ற ஸ்தானம், நமக்கு அதிர்ஷ்டம் எவ்விதத்திலே உதவி செய்யும் என்பதை அறிகின்ற அதிர்ஷ்டமான ஸ்தானம் என்பதை எல்லாம் நாம் கடந்த சில தினங்களாக நாம் பதிவு செய்து கொண்டே இருக்கின்றோம். நீங்களும் அதை புரிந்து கொண்டு இருப்பீர்கள். இன்றைய தினத்திலே ஐந்தாவது பாவம் என்று சொல்லப்பட்ட புத்திர ஸ்தானத்திலே சனி இருந்தால் என்ன பலன்? புத்திர பாக்கியம் குறை. ஜாதகருடைய பிள்ளைகள் விரோதிகளாகவும் எதிரிகளாகவும் மாறுவார். தந்தை மகன் உறவு சிறப்பாக இருக்காது. ஒரு சிலருக்கு ஊனமான பிள்ளைகள் பிறந்துவிடும். எப்பொழுதும் போராட்டங்களையும் வாழ்க்கை அமையும். குரு பார்க்க குரு சனியை பார்க்க வளமாய் வாழ்வு. ஐந்தாவது இடத்திலே ராகு இருந்தால் நாகதோஷம். குழந்தைகள் பிறப்பதிலே பிரச்சனை ஏற்படும். பெண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஐந்தாவது இடத்திலே கேது இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதை தடுக்கும் என்றும் என்ற ஒரு குறையை தவிர்த்து மற்ற யோகங்கள் ஜாதகர் அளவு. வயிற்றிலே அறுவை சிகிச்சை நடக்க வாய்ப்பு உண்டு. சிலருக்கு நிறைய அறுவை சிகிச்சைகள் நடக்கும். ஈவு இரக்கம் பற்றிய ஒரு பதிவு என்னவென்றால், ஐந்திலே சுபகிரகங்கள் நின்றால் அல்லது பார்வைப்பட்டால் நீங்கள் ஈவு இரக்கமானவர்கள் என்று அர்த்தம். ஐந்திலே தீய கிரகம் நிற்க அல்லது பார்வை இருக்க கல் நெஞ்சை உடையவராய் இருப்பீர். ஐந்திலே சனி செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்க, ராகு கேது ஐந்திலே இருக்க, ஐந்து ஆறு பத்து பதினொன்று போன்ற உபஜய ஸ்தானங்களில் அசுபர் நிற்க ஜாதகர் பிறரை துன்புறுத்துவதில் சந்தோஷம் உள்ளவராய் இருப்பார். லக்னாதிபதி ஐந்திலே பலம் குன்றி இருக்க பிறரை துன்புறுத்துவி. நாளைய தினம் சுய புத்தியை பயன்படுத்தும் ஜாதகர் யார், யாராருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கும் என்பதை நாம் நாளைய தினம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பன்னிரண்டு மாதங்களுக்கு பிறகு உருவாகும் சுக்கிர ஆதித்யாய யோகம், சுக்கிரனும் சூரியனும் உள்ள சேர்க்கை. இதிலே மூன்று ராசிக்காரர்கள் ஜெயிக்கின்ற குதிரையாய் மாறப்போகிறார்களா? ஜோதிடத்தின் படி கிரகங்களின் மாற்றங்களில் ஏற்படும் மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவான சூரியன் தற்பொழுது தனது ராசியை மாற்றக்குள்ளி போகிறார். சூரியன் ஒருவருக்கு நம்பிக்கை, பொறுமை, தைரியம் மற்றும் மரியாதையை வழங்குகிறார். சூரியனின் ராசி மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படும். ஆகஸ்ட் மாதம் முடிவடைய உள்ள நிலையில் செப்டம்பரில் சூரியனும் சுக்கிரனும் thulam ராசியிலே இணைவார். இதன் விளைவாக ஒரு வருடம் கழித்து சுக்கிர ஆதித்யாய ராஜயோகம் உருவாக போகிறது. இந்த ராஜயோகம் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பலன்களை தருகிறது. பெரும்பாலும் இது போன்ற கிரகங்களின் சேர்க்கை உங்களுடைய வாழ்க்கையிலே எதிர்பாராத உச்சியங்களை அடைய வைக்கப் போகிறது. இந்த பதிவிலே சுக்கிர ஆதித்யாய யோகத்தால் அதிர்ஷ்டத்தை அடைய போகும் ராசிகள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே kadagam. கடக ராசிக்காரர்கள் சுக்கிர ஆதித்யாய ராஜயோகத்தின் மூலம் தங்கள் வாழ்க்கையின் சிறந்த நேரத்தை அனுபவிக்கப் போகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே பல நேர்மறையான மாற்றங்களை அனுபவிக்கப் போகிறார். இதனால் அவர்கள் வணிகம் மற்றும் வேலையிலே பெரிய வெற்றியை எதிர்பார்க்க. வேலையில் இருப்பவர்களுக்கு பணியிடத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு முழுமையாய் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வுகள் கிடைக்கும். இது நிதி நிலையை அதிகரி மற்றும் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். புதிய முயற்சிகள் சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலும் வணிகர்கள் புதிய ஆர்டர்களை பெறலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு ஒப்பந்தங்களின் மூலம் பண ஆதாயத்திற்கான வரும் வாய்ப்புகள் உள்ளன. அவர்களின் ஆரோ ஆரோ ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதனால் பல்வேறு பணிகளில் தடையின்றி பணியாற்ற முடியும். அடுத்தது கன்னியா ராசிக்காரர். கன்னியா ராசிக்காரர்களுக்கு சுக்கிர ஆதித்யாய ராஜயோகம் அவர்களுடைய வருமானத்தையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கப் போகிறது. அதனால் வேலை மற்றும் வியாபாரத்தில் அவர்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பான நன்மைகளை அடையலாம். மேலும் கடந்த கால முதலீடுகள் சிறந்த பலன்களை தரும். திருமணமானவர்கள் வாழ்க்கையிலே இரட்டிப்பு மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகள் கிடைக்கலாம். அவர்களின் வெற்றியாலும் பொருளாதார நிலையாலும் சமுதாயத்தில் அவர்கள் மரியாதையை அதிகரிக்கும். கடந்த காலத்தில் நிலுவையிலே உள்ள பணிகளை சரியாக செய்ய முடியும். ஆரோக்கியம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பது அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். இந்த காலகட்டத்திலே அவர்களுடைய ஆளுமை மேம்படும். வேலை மேலும் வேலை மற்றும் வணிக தொடர்பான சரியான முடிவுகளை எடுக்க முடியும். வியாபாரத்தில் அவர்கள் பல நன்மைகளை அடையலாம். இது அவர்களின் மன உறுதியை அதிகரிக்கும். மற்ற தொழில்களில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் மிகவும் லாபகரமாய் இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்திலே வேலை செய்பவர்கள் பதவி உயர்வுகளை பெறலாம் மற்றும் அலுவலகத்தில் அவர்களுடைய திறமை பாராட்டப்படும். அவர்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் அவர்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு மாத பலனும் இதே பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. தினப்பலன் ராசி பலன் என்பது ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அது அமைக்கப்பட்டு வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இந்த பகுதியிலே விரிவாகவும் விளக்கமாகும் ராசி பலாபலன்களை நாம் அறிய போகின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக அதனுடைய பலாபலன்கள் என்னென்ன என்பதை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள் நண்பரும் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புது பொருள் சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர் யார் என்பதை கண்டடைவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். புது பொருள் சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றனர். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் அடைவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வீட்டை விரிவுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் ஆதாயம் அடைவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வீட்டை விரிவுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் ஆ நண்பர்களால் ஆதாயம் அடைவு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வீட்டை விரிவுபடுத்துவார். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். மனதிற்கு இதமான செய்திகள் வரும். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். திடீரென்று அறிமுகம் படுத்துபவர்களால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அமோகமான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். மனதிற்கு இதமான செய்திகள் வரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். திடீரென்று அறிமுகமாவர்களால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். அமோகமான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவு நினைத்ததை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தால் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அவசரத்திற்கு வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஆதரிப்பார். மகிழ்ச்சியான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அவசரத்துக்கு வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஆதரிப்பார். மகிழ்ச்சியான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியால் இருப்பவர்களால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக சாதிக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்களால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகம். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவைகள் சாதிக்கின்ற நாள்.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். குடும் கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நம்பிக்கைக்கு உரியவரை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சிறப்பான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்றி முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.